உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய காயத்ரியை நாம் இப்பொழுது பார்ப்போம். ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமிகி தன்னோ தந்தி பிரசோதயாத். இந்த கணபதியினுடைய காயத்ரியை குறைந்தபட்சம் 9 தடவை அன்றாடம் நீங்கள் சொல்லி வர தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு மறையும். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மே மாத பலாபலன்கள் இந்த பதிவிலே விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்படு இருக்கிறது. முதலிலே தனுசு ராசியை சார்ந்தவர்கள் யார்? தங்கமானது எப்படி நெருப்பிலே போட்டு புடம் பார்த்து அதை பயன்படுத்துகிறார்களோ அதுபோல வாழ்க்கையிலே இவர்களுக்கு ஏற்படுகின்ற வேதனையும் சோதனையும் அனுபவமும் வறுமையும் மற்றவர்களுக்கு உபதேசம் செய்ய இவர்களுக்கு உதவி செய்கிறது. மகான்களுடைய தொடர்பும் சித்தர்களுடைய வழிபாடும் தட்சிணாமூர்த்தியுடைய தொடர்நிலை வழிபாடும் இவர்களுக்கு பலவிதமான அற்புதங்களை வாழ்க்கையிலே நடத்தி வருகிறது. முதலிலே தோல்வியுற்றாலும் முயன்று வெற்றி ஸ்தானத்தை எட்டும் தனுசு ராசிக்காரர்கள். இதிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் என்னென்ன? மூலம் 1 2 3 4 பாதங்கள், பூராடம் 1 2 3 4 பாதங்கள், உத்திராடம் 1 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கிய தனுசு ராசி அன்பர்களே, இந்த மாதத்திலே 4 பெயர்ச்சிகள் நடக்க இருக்கிறது. ஒன்று குரு பெயர்ச்சி, இன்னொன்று சூரியனுடைய பெயர்ச்சி, சுக்கிரன், புதன். இந்த பெயர்ச்சிகளை கணக்கில் எடுத்துக்கொண்டு மே மாத பலனோடு அதை இணைத்து இந்த பதிவிலே உங்களுக்காக சொல்லப்படுகிறது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மே மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும் என்பதை இப்பொழுது விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே நாம் காண இருக்கின்றோம். சமுதாயத்தில் எல்லோராலும் மதிக்கப்படும் உயர்ந்த குணமுடைய தனுசு ராசி அன்பர்களே, இந்த மே மாதம் எதையும் ஆராய்ந்து அதன் பிறகே அதில் ஈடுபடும் மனநிலை உண்டாகும். ஆன்மீக பணிகளிலே நாட்டம் அதிகரிக்கும். பண வரத்து எதிர்பார்த்தபடி இருக்கும். காரிய அனுகூலங்கள் உண்டாகும். மனோதைரியம் அதிகரிக்கும். வீடு வாகனங்கள் தொடர்பான செலவு ஏற்படும். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களிலே சாதகமான பலன் கிடைக்கும்.
புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பார்கள். லாபம் கூடும். பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலக பணிகளால் டென்ஷன் அடைவார்கள். எதிர்பார்த்தபடி சக ஊழியர்களுக்கு உதவிகள் கிடைக்கும். குடும்பத்தில் சில்லறை சண்டைகளும் பூசல்களும் இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே வாக்குவாதங்கள் உண்டாகும். உறவினர்களுடன் கருத்து வேற்றுமை வரலாம். பிள்ளைகளை அவர்களுடைய போக்கிலே விட்டு பிடிப்பது நல்லது. பெண்களுக்கு எந்த ஒரு வேலை ஈடுபட்டாலும் அதை பற்றி ஒரு முறைக்கு பல முறை யோசித்த பின் ஈடுபடுவது நல்லது. துணிச்சல் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு தன்னம்பிக்கையுடன் பாடங்களை படித்து கூடுதல் மதிப்பெண்ணை பெற முயற்சி மேற்கொள்ள வேண்டும். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, தனுசு ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த மே மாதம் பொருட்கள் களவு கொடுக்க நேரிடலாம். அதனால் உங்கள் உடைமைகள் மீது நீங்கள் கண்ணும் கருத்துமாய் இருக்க வேண்டும். புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். அறிமுகம் இல்லாத வீட்டிலே எதையும் உட்கொள்ள வேண்டாம். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, தனுசு ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த மே மாதம் நீங்கள் அமைதியாய் இருந்தாலும் வீண் சண்டைகள் மற்றும் வீணான குழப்பங்கள் உங்களை தேடி வர வாய்ப்பு இருக்கிறது. தகுந்த வரன் கிடைத்து திருமண ஏற்பாடு இனிதே நடந்தேறும். வீடு, நிலம் மற்றும் வாகனங்கள் வாங்கலாம். உத்திராடம் ஒன்றாம் பாதத்தை உடையவர்களுக்கு, தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மே மாதம் தொழிலிலே நல்லதொரு லாபம் கிடைக்கும். ஆனாலும் கவனமுடன் நடந்து கொள்ள வேண்டும். போட்டி தேர்வுகளை சாதகமாய் அமையும். சிலர் கல்வி பயில வெளியூருக்கு செல்ல வேண்டியது இருக்கும். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மே மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன? அம்மனுக்கு அரளி அர்ச்சனை செய்து சிவனை வணங்கி காரிய வெற்றி உண்டாகும். சந்திராஷ்டம தினங்கள் மே 4, 5, 31 ஆகும். அதிர்ஷ்ட தினங்கள் மே 24, 25, 26 ஆகும். அதிர்ஷ்ட திக்கு கிழக்கு. அதிர்ஷ்ட வண்ணம் மஞ்சள், பச்சை, சிகப்பு. அதிர்ஷ்ட எண்கள் 3, 5, 1, 9 ஆகும். சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் மே மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் சொல்லப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து உங்களுடைய பலாபலனை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஜோதிட வழிகாட்டுதலையும் பெறலாம், ஆலோசனையும் பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலனும் இதே பகுதியில் வெளியிடப்படுகிறது. பெயர்ச்சி பலன்கள், வருட பலன்கள், மாத பலன்கள் அனைத்தும் இதே பகுதியில்தான் வெளியிடப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்து எடுத்து நீங்கள் கேட்டு உங்களுடைய ஆலோசனையும் வழிகாட்டுதலையும் பெறலாம். கூடுதலாக நீங்கள் பெற்ற உண்மையை, அந்த நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கவே எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். வேறொரு நல்ல பதிவிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.